என் அம்மா என் தங்கச்சி எப்பயுமே யூஸ் பண்ணுவாங்க நம்ம வீட்டில் அந்த ஒரு பேக்கெட் இருக்கும் நான் எத்தனையோ நாள் வாங்கியிருக்கேன் பட் அதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் யாருக்கும் பாய்ஸ்க்கு என்னென்ன தெரியாது அதெல்லாம் அது நமக்கு நம்ம மைண்டில் அது அப்படியே இருக்கு இல்லையா இப்போ கோபிநாத் சார் சொன்ன மாதிரி அது வாங்கி கொடுங்க அதுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேர்ம்ஸ் வச்சுருக்கோம் இதில் என்ன அப்படி ஒரு ஒரு டேபுவாக ஒன்று கிரியேட் ஆகியிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது அப்போ அவங்க ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு அந்த பேடை எடுத்து ஓப்பன் பண்ணி அது என்ன எப்படி அது செஞ்சுருக்காங்க என்ன ஏதுன்னு செய்ய இது போகும்போது ஒரு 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 இதில் வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்கா இதனால் இவ்வளோ என்ன சொல்கிற நன்மைகள் இருக்குது கெடுதல்கள் இருக்குது அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கும்போது அப்போது ஒரு அதில் ஒரு சீரியஸ்னஸ் வந்துச்சு ஒரு ஓகே இது வந்து ரொம்ப ஒரு கரெக்டான விஷயம் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு தோணுனோடனே நான் எடுத்துகிட்டு போய் என்கிட்ட கொடுத்துட்டு போங்க மேடம் நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிவிட்டேன் நயன் எப்படின்னா வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து எதையுமே வந்து அவங்க போய்ட்டு இந்த ஒரு ஆடில் போய் நின்று நடித்து நீங்கள் இப்படி பண்ணுங்கள் அப்படி அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண மாட்டாங்க அப்போது ஒரு விஷயத்தை அவங்க வந்து வெளியில் கொண்டு வராங்க வெளியில் சொல்கிறாங்கன்னா அது அவங்க ஃப்ரம் த ஹார்ட் சொல்லணும் சொல்ல முடிஞ்சால் மட்டும்தான் அதில் வந்து அவங்க அதில் பங்கெடுத்துப்பாங்க ஸோ அவங்க வந்து எடுத்து அந்த பொருளை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ ஷீ ஸ்டார்டட் யூஸிங் இட் அவங்க அதை யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஆறுலேருந்து எட்டு மாதம் வரைக்கும் நான் நான் வேறு ப்ராண்ட்ஸ் பார்த்துட்டு ஆனால் இவங்க இது தான் யூஸ் பண்ணாங்க அப்போ இதை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அதுக்கப்புறமேலிட்டு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கழித்து இது வந்து ஒரு நிஜமாகவே சூப்பர் அப்படின்னு சொன்னாங்க நிஜமாகவே வந்து இது அவங்க சொல்கிறது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு மூட் ஸ்விங்ஸ் வரும் அப்போ இவங்க சொன்னாங்க இந்த மாதிரி இந்த நாப்கின்ல வந்து மூட் ஸ்விங் வர்றது வந்து கம்மி ஆகும் அதில் ஆன் ஒரு விஷயம் இருக்குது அது வந்து இந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்துச்சுன்னா பாசிட்டிவாக வந்து ஒரு தாட்ஸை கொடுக்கும் ஏதோ சொன்னாங்க நான் வந்து மனசுக்குள்ளே வந்து இந்த இது இந்த ஆட்டோ கண்ணாடி ஏற்றுருப்போன்னா இங்கே எப்படி ஆட்டோ ஓடும் அப்படின்ற மாதிரி எப்படி இப்படி ஒன்று நடக்கும் புரியலையே என்னங்க சொல்கிறாங்கன்னு அவங்க போனதுக்கப்புறம் நான் மயில் சார்கிட்ட இருந்தேன் ஏங்க என்னங்க சொல்கிறாங்க நெகட்டிவாக இருக்கும் போது பாசிட்டிவாக வரும்னா என்ன எப்படி என்னங்க அப்படின்னு சொல்லிட்டுருந்தோம் அப்புறம் ஆக்சுவலாக என் ஒய்ஃப் வந்து எப்பயுமே அந்த ஒரு டைமில் கொஞ்சம் டெரராக தான் இருப்பாங்க அப்புறம் ஒரு ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் கழிச்சு பார்த்தா கொஞ்சம் நார்மலா இருக்கும் சரி ஓகே இது நிஜமாவே ஆட்டோ கண்ணாடி திருப்புனா இந்த ஆட்டோ ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு விஷயங்கள் இருக்கும்போது இத வந்து நம்ம ஓகே இது நம்ம வந்து இறங்கி இது வேறு லெவலுக்கு வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதுல ஃபிக்ஸ் ஆகிட்டோம் அண்ட் இதில் எங்களுக்கு ஒரு பெருமையும் கூட எப்பயுமே வந்து ஒரு ஒரு நல்ல படத்தை வந்து ப்ரமோட் பண்ணுறதுக்கும் ஒரு சுமாரான படத்தை ப்ரமோட் பண்ணுறதுக்கும் பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்கும் நல்லா நம்ம படம் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னோன்னா நம்ம ஃபுல்லாக தைரியமாக நம்ம இறங்கி என்னென்னா நம்ம நம்மளால பேச முடியும் அந்த மாதிரி இது வந்து ஒரு இது ஒரு நல்ல படம் அந்த மாதிரி இது ஒரு நல்ல ப்ராடக்ட் ஸோ இதை வந்து நாங்கள் தைரியமாக பெருமையாக இதை எடுத்துகிட்டு போய் உலகம் ஃபுல்லாக எங்கெங்கெல்லாம் நம்ம இதை நூக்கன் கார்னர் எடுத்துகிட்டு போக முடியுமோ எல்லா பெண்களுக்கும் இது ரீச் ஆகிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ இது எல்லாருமே சேர்ந்து பண்ணணும் பண்ணுவோம் அது வந்து நான் சொல்லி கிடைக்கிறேன் இதில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே இப்போ இதில் வந்து இதை இதை கொண்டு வந்த சார் அப்புறம் இளங்கோ அவங்க அப்புறம் மேடமோட ஃபேமிலி ஆனந்த் எல்லாமே ரொம்ப ஒரு இன்டகரல் பார்ட் இந்த டிசைன் பண்ணது எங்கள் கூட அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ண ஒரு பொண்ணு அவங்க பார்வத்தின்னு அவங்க தான் அந்த ஃபெமினைன் அப்படின்ற டிசைனே பண்ணாங்க நாங்கள் ரொம்ப சாதாரணமாக அப்படியே ஏதோ குடிசை தொழில் மாதிரி எங்கள் வீட்டுக்குள்ளேயே உட்காந்து இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து பண்ணிட்டோம் ஒன்றும் பெரிய பெரிய இதெல்லாம் வந்து பண்ணலை பெருசாக ஆட் எடுக்கணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணலை அவங்களோட சேர்ந்து எங்கள் ஆஃபீஸ்லேயே வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தோம் ஒரு வீடியோ எடுத்தோம் அது வந்து போட்டோம் ஏன்னா இன்டென்ஷன் வந்து என்னென்னா ஒரு கரெக்டான ஒரு பொருள் இருக்குது இதை ஜஸ்ட்டு நம்ம வந்து இப்படி ஒன்று இருக்குது இது ஒன்று அவைலபிளாக இருக்குது அப்படின்றத நம்ம சொன்னாலே வந்து மக்கள் ஒன்ஸ் அது யூஸ் பண்ணதுக்கப்புறமேட்டு நம்ம இதை விற்க வேணாம் நம்ம இது இருக்குதுன்னு நம்ம சொல்லுவோம் அவங்க வாங்கட்டும் அவங்க பார்க்கட்டும் அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அதுவே அதோடைய வளர்ச்சியை தேடிக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு ஸோ அதனால் இங்கே இன்றைக்கி இந்த ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு டேயில் நம்ம எல்லோரும் ஒன்றா இருக்கோம் ஸோ தேங்க்யூ ஸோ மச் நம்ம எல்லோரும் இதே மாதிரி எப்பயுமே எவ்ரி இயர் ஏதாவது ஒரு நாள் இதே மாதிரி ஒரு மீட் பண்ணிவிட்டு வி ஷுட் கண்டினியூ திஸ் ரிலேஷன்ஷிப் அண்ட் இதுக்கு மேலே நான் வந்து மொக்கப்பட விரும்பலை ஸோ தேங்க்யூ ஸோ மச் இந்த எல்லோரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி நெக்ஸ்ட்டு அவங்க பேசுவாங்க அது என்னென்னு கேட்பாங்க